வீட்ல ஒரு சின்ன ஃபங்க்ஷனுங்க. அதுக்கு அம்மா அவளும் போய் சூப்பரா சாரி எல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனா பையனுக்கு எனக்கு தான் ஒரே குழப்பம். பேண்ட் சட்டை வாங்கலாமா இல்ல வேஷ்டி சட்டை வாங்கிக்கலாமான்னு யோசிச்சுட்டு ஃபைனலா இந்த ஃபங்க்ஷனுக்கு நல்ல ட்ரெடிஷனலா போடலான்னு வேஷ்டி சட்டையில பூந்துட்டேங்க. என்னதான் ஊர்ல 1000 கடைகள் இருந்தாலும் வேஷ்டி சட்டைன்னு வரும்போது நாங்க ரிஸ்க் எடுக்க விரும்பலைங்க. எங்களோட ஒரே சாய்ஸ் தோத்தி கிளப்புங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தா நாங்களே ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த வேஷ்டி சட்டையிலங்க காப்பர், சில்வர், பிங்க், கிரீன், கோல்டுன்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு. சரி நான் ஆர்டர் போட்டா பொங்கல் வரைக்கும் 10% ஆஃபர் ஆமாங்க. சரி எடுக்கிறதா எடுக்கிற பொங்கல் வரைக்கும் கட்டிடலான்னு எனக்கு தேவுக்கு 3 செட் ஆர்டர் போட்டேங்க. ஆனா வேஷ்டி சட்டை கட்டுறதே தனி லுக்குங்க. வீடியோ எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே அட்டகாசமா இருந்துச்சுங்க. இது டிஷ்யூ காட்டன்னால ரொம்பவே சாஃப்டாவும் சூப்பராவும் இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை தண்ணியில போட்டா சிங்கோ ஆகாதாமாங்க. நாங்க வேற ஒட்டிக்கோ கட்டிக்கோ வாங்குனால வேஷ்டியை வியர் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்துச்சுங்க. இது என்னடது சைட்ல பாக்கெட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்லைங்க, போன் எல்லாம் வச்சுக்கிட்டேங்க. இவனை கட்ட சொன்னா தலையோட போத்திட்டு இருக்கான் பாருங்களேன். ஃபங்க்ஷன்ல ரெண்டு பேரும் ஒரே கலர்ல போட்டிருந்தது சூப்பராவே இருந்துச்சுங்க.